மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நியூ இயர் அன்னைக்கு நம்ம கஸ்டமர்ஸு மிஷின் பார்க்கறக்கு வந்திருக்கிறாங்க பெருமாநல்லூர்லேருந்து. அண்ணா உங்கள் பேருங்கண்ணா?
பாக்யராஜ் இருக்காரு.
பாக்யராஜுங்க. மேடம் உங்கள் பேருங்க?
Priyanka.
Priyanka. Husband and wife. உங்கள் சிஸ்டருக்காக இந்த மிஷின் பார்க்க வந்திருக்கிறீங்களா? சரி சரிங்க. இப்போ மிஷின் வந்து நம்ம ஓட்டி பா பார்த்துட்டிங்களா? எப்படி இருக்குது?
பார்த்துட்டா பரவாயில்ல.
பரவாயில்ல. மிஷின் நூலோடைய தரம் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு.
ஓகே, ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லைங்களா?
ம்.
சிஸ்டர் எங்கே இருக்கிறாங்க?
காரைக்குடி.
காரைக்குடியில் இருக்கிறாங்களா? சரி சரிங்க. இப்போ அவங்க வந்து நேராக வர முடியாங்கிறதுக்காக உங்களை பார்க்க அனுப்பிச்சிருக்கிறாங்களா?
நேரா. ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி சரிங்க. சரிங்க, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. அப்படியே மக்களுக்கு இந்த கான்வர்சேஷன் அப்படி போ.
இப்போ இந்த துணி இருக்கு இல்லைங்களா, இந்த துணியில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து தான் வைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
அதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன துணியும் வரும், பெரிய துணியும் வரும்.
ஆமாங்க. சிறுசு பெருசு ரெண்டுமே வருங்க.
இப்போ நீங்கள் என்ன ரேட்டுக்கு சொல்லி எடுக்கிறீங்க, கொடுக்குறீங்க நம்மளுக்கு?
இப் இப்போ இந்த துணி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ உங்களுக்கு ஐம்பத்தி மூணு ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோங்க.
ஓகேங்கண்ணா.
ரிட்டன் வந்து பிரிச்ச நூலை எண்பத்தெட்டு ரூபாய்க்கு எடுத்துக்கிறேங்க.
அது எந்த மாதிரி துணியாக இருந்தாலும் எடுத்துக்குவீங்களா இல்லை எப்படிங்கண்ணா?
ஆமாங்க. Rib, fine, stripes, off raising, interlock
ஓய் இந்த மாதிரினா
ஒய்யும் எடுக்கலாம். அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
எல்லாம் தனித்தனியாக போட.
அதே அதே பட்ஜெட் ரேட்டு, அதே ரேட்டுங்களா?
எல்லாம் ஒரே ரேட்டு தாங்க.
ஒரே ரேட்டு தானுங்களா?
எல்லாம் ஒரே ரேட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் சார்னா நான் நான் இந்த மாதிரி காரைக்குடியிலேருந்து கேட்குறாங்கன்னா எப்படிங்க?
டிரான்ஸ்போர்ட் வந்து எம்எஸ்எஸ் இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடலாங்க.
ஓகேங்க.
உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா வருங்க.
சரிங்க.
இப்போது இங்கிருந்து நான் உங்களுக்கு துணி அனுப்பும்போது ஒரு அஞ்சு ரூபா வரும்.
ஓகேங்க.
டூ பேயில் போட்டுருவேன், நீங்கள் பே பண்ணி எடுத்துக்கணும்.
ஓகேங்க.
அதே மாதிரி அங்கேருந்து நீங்கள் நூல் போட்டிங்கன்னா பெய்டு பண்ணி அனுப்பி விட்றணும்.
இப்போ நான் ஒவ்வொரு தடவை துணி வாங்கும்போது உங்கள்கிட்ட டெபாசிட் கட்டணுமா, இல்லை எடுக்கிற துணிக்கு உண்டான மட்டும் காசு கட்டினா போதுமா?
துணிக்கு உண்டானதை மட்டும் நீங்கள் கட்டினீங்கன்னா போதுங்க. நாங்கள் முன்கூட்டியே டெபாசிட்டோ அட்வான்ஸோ எதுவுமே யார்கிட்டையுமே வாங்குறது இல்லைங்க.
ஓகே. ஆ திரும்பி எடுக்கிறப்போ நீங்கள் எப்படி பே பண்ணிவிட்டு கையோட எடுத்துக்குவீங்களா, இல்லை எப்படிங்க? நான் லேட் பே பண்ணுவீங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நூல் வந்து இங்கே டிரான்ஸ்போர்ட்டில் வந்து இறங்கி நாங்கள் ரிசீவ் ஆயிடுச்சுன உடனே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும்.
ம் ஓகேங்க.
அதிலிருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்கள் நூல் வந்து செக் பண்ணப்படும்.
ம்
அதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்கள் அக்கௌண்ட்டில் பணமும் கிரெடிட் ஆயிரும். ஜி.
அதுக்கு பதிலாக நீங்கள் டேரெக்டாக.